மத்தியம வயதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதை மாதிரியான நோய்கள் 35லேருந்து 40க்குள்ள, அது இல்லைன்னா 40ஐ தாண்டி வரக்கூடிய நோய்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இதை மாதிரியான வயது நோய்கள் எதை மாதிரியான சூழ்நிலையில் நம்மளை தாக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, மன ரீதியாகவும் இருக்கட்டும் உடல் ரீதியாகவும் இருக்கட்டும், ஒரு சில இடர்பாடுகளை இந்த வயோதிகத்தினர் இன்றைய சூழ்நிலையில கடந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யோகா இயற்கை மருத்துவம் இதை மாதிரியான நோய்களுக்கு எதை மாதிரியான தீர்வை வழங்குது, எதை மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம இது மாதிரியான யோகா இயற்கை மருத்துவத்தை பயன்படுத்தி இந்த நோய்கள் வராமல் தடுக்கலாம், இல்லைன்னா வந்த நோய்களுக்கு எதை மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிட்டாச்சுன்னா இந்த நோய்கள்ல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறது தான் இந்த நிகழ்ச்சி. பொதுவாக மத்தியம வயதை நம்ம நெருங்கும்போது, 35 நெருங்கும்போது உடலில் நிறைய விதமான மாற்றங்களை நம்ம உணர்றோம். முதல்ல மாற்றம் அப்படிங்கிறது அது நோய்வாய்ப்படுறதுக்கான சூழ்நிலையோட ஆரம்ப கட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தலையிலிருந்து கால் வரைக்கும் நிறைய மாற்றங்களை இந்த வயதுல நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. தலையில் முடி உதிர்தல், வழுக்கை ஆகிறது, நரைமுடி உருவாகிறது, முக சுருக்கம் உருவாகிறது, முகத்தில் வயோதிகத்தின் தோற்றம் தெரிய ஆரம்பிக்கிறது, டபுள் சின் ஆகிறது, கண்கள் சுற்றி கருவளையம் உருவாகிறது, இதை மாதிரியான கண்களில் பார்வை குறைபாடு உருவாகிறது, இதை மாதிரியான ஒரு சில மாற்றங்கள் முகத்தில் நம்ம பொலிவை இழக்க வைக்கிறது. அதை தாண்டி உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தசை, மூட்டு, எலும்பு இதில் இந்த வயோதினத்திற்கு ஒரு சில நோய்கள் இல்லைன்னா குறைபாடுகள் உருவாகலாம். தசையில் வலு இழக்கிறது, மூட்டுகளில் வலிகளை உருவாக்குறது, சோர்வாக இருக்கிறது, எதுலேயுமே ஈடுபாடுகள் இல்லாமல் ஒரு குறைபாடோட நம்ம நாட்களை நகர்த்துறது, மனசோர்வை உருவாக்குறது, மறதி நோய் உருவாக்குறது, அப்புறம் நடுக்க நோய், இதை மாதிரியான பல பிரச்சனைகள் இந்த மத்திம வயோதிகனருக்கு இன்னைக்கு இயல்பாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. நம்ம வந்து ஒரு சில தவறுகளை இல்லைன்னா வாழ்வியல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான் இதை. நம்ம வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு வயோதிக மாற்றம் அப்படிங்கிறது ஒரு 50 இல்லைன்னா 60 கடந்தவங்களுக்கு தான் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ இள வயதிலேயே முதுமையான தோற்றம், ஒரு சில பெண்கள் வந்து முதல் குழந்தை பிறந்த உடனே தன்னோட மொத்த பொலிவையும் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வர்றது வந்து இன்னைக்கு கால சூழ்நிலையில இருக்கக்கூடிய வாழ்வியல் அது நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஸோ இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒரு மனிதனோட வாழ்க்கையை மூன்றா பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து இளம் வயது, பிறந்ததுல இருந்து தன்னோட உடல் கட்டமைப்பை செம்மனே சாப்பிடக்கூடிய உணவு மற்றும் என்விரான்மெண்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமா உடல் வளர்ந்துக்கிட்டே போகுது. ஒரு ஸ்டேஜில் அந்த வளர்ச்சி முடிவு, அதாவது முழுமையாக வளர்ச்சி அடைந்த ஒரு சூழ்நிலைக்கு ஒரு மனிதன் வருகிறான். அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கக்கூடிய இன்டர்மிட்டன்ட் ஃபேஸ், அதுக்கப்புறம் தன்னோட வயோதிகத்தை நோக்கி நகரணும். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வயோதிகம் சீக்கிரமாகவே ஆரம்பிக்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. இயற்கை மருத்துவம் என்ன மாதிரியான நிகழ்வுகளில் என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் இந்த வயோதிகத்தின் நாட்களை நம்ம தள்ளி போடலாம் அப்படிங்கிறத வரும் எபிசோடுகளில் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.